Hi friends, welcome to Abhilash Online Shop. First time Abhilash Online Shop சேனலை பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன், சூப்பரான ப்ரைஸில். இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்க்கெலாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தீங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நியூ வெரைட்டிஸ் வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பை பண்ணவங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்க, தேங்க்யூப்பா. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து dolasarees. டோலா சாரீஸில் டோலா ரிக்கோ ஜரி அந்த வைர ஊசி பேட்டர்ன்லையும் சீக்வன்ஸ் ஒர்க்லையும் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸும் வந்து ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம்ப்பா. சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சாரீ வந்து சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலரில் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ் வரும்பா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். ஒரு சாரீ மட்டும் நான் பிளவுஸும் இதுவும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காட்டுறேன். ஃபர்ஸ்ட் சாரீ, ஒரு சாரீ வந்து ஓப்பன் வியூ காட்டுறேன் உங்களுக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு. ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். வியர் பண்றதுக்கு நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும்பா. இது வந்து பல்லு, இது ஓவரால் சாரீ. சாரீ வியர் பண்ணா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே குட்டியா வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பிளவுஸ். பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். மேல வந்து சிங்கிள் சைடு வந்து சின்னதா ஒரு ஜரி பார்டர். இங்க வந்து இந்த ஃபிளீட் எடுக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. டோலா சீக்வன்ஸ் சாரீப்பா இது வந்து. இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ் 400 ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். ரொம்ப சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். ஒரு சாரீ மட்டும் தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்ப்பா. மற்ற சாரீஸ் எல்லாமே வந்து அப்படியே ஷோ பண்றேன். பிடிச்ச கலர் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ், ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சாஃப்ட், வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். சம்மருக்குமே வந்து வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லா சீசனுக்குமே இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் டோலா சீக்வன்ஸ் சாரிப்பா. டோலா சாரியில சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி. இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற பிரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ் 400 ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட் டிசைன் இதுவுமே டோலா சீக்வன்ஸ்ல வந்து நெக்ஸ்ட் டிசைன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த வார்லி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுவுமே இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலர்ஸ் ஒவ்வொன்றும் சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட், நல்ல ஒரு கிரீன் கலர். நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர், ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது ஒரு பீகாக் ப்ளூ ஷேட்ல இருக்கு. நேவி ப்ளூ கிடையாது, ஒரு பீகாக் ப்ளூ சூப்பரா இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் வந்து க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இது வந்து சாரிலேயே வர பிரிண்ட்டுப்பா. இது வந்து மாவு பிரிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஃபேப்ரிக்ல வர பிரிண்ட், ஃபேப்ரிக் பிரிண்ட். இது பிரிண்ட் எல்லாம் போகாது. இது ஃபேப்ரிக் பிரிண்ட். உங்களுக்கு ரப் பண்ணி காட்டுறேன். ஃபேப்ரிக் பிரிண்ட், அடிஷ்னலா வர மாவு பிரிண்ட் அந்த மாதிரி கிடையாது. ஃபேப்ரிக் பிரிண்ட் குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிடிச்ச கலர் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ப்ரைஸ் அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க வந்து abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கப்பா. ரொம்பவே சூப்பரான கலர்ஸ். இன்னைக்கு ரெண்டு வெரைட்டி மூணு வெரைட்டி பார்க்குறோம். ரெண்டு வெரைட்டி தான், அதில் வந்து மூணு டிசைன்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு. டோலா சாரி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டோலா சாரி. ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்பவே சூப்பர் அண்ட் சாஃப்ட். ஒரு சாரி மட்டும் ஓப்பன் வியூ காட்டியிருக்கிறேன். மற்ற சாரீஸ் எல்லாமே சேம் தான். பிளவுஸ் அண்ட் பல்லு வரும். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அப்படியே பிடிச்ச கலர் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஒயின் ஷேடு சூப்பரா இருக்கு. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 400 rupees single piece free ஷிப்பிங்ல வரும். நெக்ஸ்ட் பார்க்க போற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து 450 ருபீஸ் வரும். 450 ருபீஸ் வரும். இதுலயுமே உங்களுக்கு நான் ஒரு சாரீ கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு கிரீன் கலர் ஓப்பன் பண்றேன். சூப்பரான ஒரு டோலா சாரியில வந்து இந்த மாதிரி வைர ஊசி பேட்டர்ன், வைர ஊசி பேட்டர்ன், கோல்டு லைன்ல வந்து வைர ஊசி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நம்ம கொடுக்குற ப்ரைஸும் சூப்பரான ப்ரைஸ் 450 ருபீஸ்க்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அப்படியே காட்டுறேன். ஒவ்வொரு சாரியுமே வந்து திரும்ப மடிச்சு வைக்கிறதுக்குமே சிரமமா தான் இருக்குது. இது வந்து பிளவுஸு, இது வந்து ஓவரால் சாரியோட பிளவுஸ், இது வந்து பல்லு, சாரியோட பல்லு டிசைன். சாரி ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் கலர் மேட்சிங்கில் வருது. செல்ஃப் கலர் மேட்சிங்கில் டோலா சாரியில் சாரி ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி கோல்டு லைன் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து வைர ஊசி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா, இது வந்து க்ரீன் கலர், இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் 450 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர். எல்லா சாரிலையும் சேம் பிளவுஸ் அண்ட் பல்லு சேமாக தான் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல தரோம்ப்பா. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே அருமையா இருக்கு. இது ஒரு பீகாக் ப்ளூ கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 450 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். இது ஒரு மெரூன் ஷேடு. மெரூன் ஷேடு இதுக்கும் இதுக்குமே வந்து லைட்டான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சேம் நான் பக்கத்தில் வச்சா தெரியுதா? இது ஒரு மெரூன் ஷேடு, இது வந்து ஒரு ரெட் கலர். ரெண்டுமே தனியாக பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு மெரூன் கூட சொல்லலாம். ஆனால் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இது வந்து டார்க் மெரூன், இது வந்து ஒரு ரெட் கலர். இதில் இந்த ரெண்டு கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 450 rupees. Maroon and red colour combinations. Next வந்து ஒரு ஒயின் ஷேடு. இதுலேயுமே வந்து லைட்டான டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. இந்த ஷேட்லேயுமே லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் லைட் கலராக இருக்குது, இது கொஞ்சம் டார்க் கலராக இருக்குது. டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ரெண்டுலேயுமே ஒரு லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் 450 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஒரு பிங்க் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டுமே பிங்க் சேமாக தான் இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பிளாக் கலர். பிளாக் கலர்லாம் நிறைய கலர்ஸ் வந்து இது எந்த இதில் கொண்டு வந்தாலும் பிளாக் கலர்ஸ் நிறைய மூவ் ஆயிருக்குதுப்பா. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ். ரெண்டு ரேஞ்சில் பார்த்துக்கிறோம், 400 ருபீஸ்க்கும் 450 ருபீஸ்க்கும். இதில் பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Abhilash online shop சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye, see you.